தொடங்க வேணும், நம் வறுமையெல்லாம் போக்க வங்கி வேணும். வங்கியில கணக்கு தொடங்க வேணும், நம்ம வறுமையெல்லாம் போக்க வங்கி வேணும். திட்டமிட்டு செலவிடவும் வேணும், நமக்கு சேமிப்பு பழக்கம்.
பாதுகாப்பா சேவைகளை ரிசர்வ் வங்கி தருகிறது. பாதுகாப்பா சேவைகளை ரிசர்வ் வங்கி தருகிறது. தன்ன நானே நானே நன்னே நானே தான நானே நானே நன்னே தான.
வங்கி கணக்குகள் வந்து நம்ம அனைவருக்கும் தொடங்கணும். அந்த வங்கி கணக்கு பற்றிய விழிப்புணர்வுகள், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை இன்னைக்கு இங்கே வந்து ஒரு மாநாடு போல நடத்தி கொண்டிருக்கிறாங்க. நிர்வாகத்தின் சார்பாக I heartily thank the Indian Bank and the entire bank a grand success, and thank you so much for organizing in the district Thiruvallur. And also we are deeply honored to have the Deputy Governor from RBI who will be giving a lot of insights to the banker sector and also people together. இந்த வங்கி கணக்கு தொடர்பான இந்த மாநாடு ஏன் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம வங்கி கணக்கு அப்படிங்கிறது முன்னாடி காலத்துல யாரோ ஒரு 10 பேர்ல பிஸ்னஸ் மேன் வச்சிருப்பாங்க, இல்லை பெரிய பெரிய சேலரி மாச சம்பளம் வாங்குற அரசு ஊழியர்கள் மட்டும்தான் வச்சிருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து நம்ம நாட்டில் ஒவ்வொரு குடிமகனும் எப்படி வந்து ஒரு ஆதார் கார்டு வச்சிருக்கணும், ஒரு ரேஷன் கார்டு வச்சிருக்கிறோம், அந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வங்கி கணக்கு அப்படிங்கிறது மிக மிக இன்றியமையாத ஒன்று. அனைத்து உதவிகளும் இப்போ வந்து யாருக்கு எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து கையில் வந்து கேஷாக கொடுக்கறதில்ல, எல்லாமே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்ல மட்டும்தான் வருது. உங்களுக்கு கிடைக்கிற உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகையாக இருக்கட்டும், அப்புறம் வந்து உங்களோட பல பல பேர் வந்து இப்போ இந்த கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்திலையும் நம்ம பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டத்திலையும் புது வீடு கட்டிட்டு இருப்பீங்க, அதுக்கான பேங்கிங் பணம், அப்புறம் வந்து 100 நாள் வேலை செய்வீங்க, அந்த பணமும் இப்போ பேங்க்ல தான் வருது. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டோட மாண்பு முதலமைச்சர் அவர்களோட மிக சீரிய திட்டமான நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இதுவும் வந்து மாதம் வந்து 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து பேங்க்ல தான் வருது. இதனால பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது மிக மிக ஒரு இன்றியமையாத விஷயம். அதில் வந்து என்ன இஷ்யூன்னா, நிறைய பேர் நம்ம என்னை வந்து டெய்லி பார்ப்பாங்க, நாங்கள் எங்களுக்கு வந்து பணமே போட மாட்டுறாங்க, 2-3 மாதம் பணம் வந்துட்டு இருந்துச்சு, அப்புறம் பணமே வரதில்லை, இது வந்து அந்த அதிகாரி தப்பு பண்ணிட்டாங்க, இந்த அப்படி இல்லை. இதில் பிரச்சனை நிறைய பேரோட இதோட ஆழத்தை உள்ளே போய் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த KYCன்னு சொல்கிறோம். KYC அப்படிங்கிறது என்னென்னா, உங்கள் பேங்க்கையும் உங்கள் ஆதாரையும் லிங்க் பண்ணி உங்களோட பேசிக் உங்களோட தகவல்கள் எல்லாத்தையும் அந்த பேங்க்குக்கு கொடுக்கணும். அப்போ தான் அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும், இல்லை டார்மெண்ட் ஆகாது. ஸோ அதை வந்து நிறைய நபர்கள் நம்ம பேங்க் தொடங்கின நாளுக்கு அப்புறம் பேங்க்குக்கு பக்கமே போகிறதில்ல. பேங்க் வங்கி கணக்கை மட்டும் தொடங்குவோம், அப்புறம் அந்த வங்கி கணக்கில் என்ன பண்ணுறாங்க என்னன்னு பேங்க்கில் போய் ஒரு நாள் கூட நம்ம அந்த டேட்டாஸ் செக் பண்ணுறதில்ல. அதனால என்னென்னா, டார்மெண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கிறப்ப பேங்க் வந்து அதை வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இல்லை eKYC, நம்மளுடைய இந்த KYC அப்படிங்கிற நம்மளோட தகவல்களை வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணாதப்போ அந்த நம்மளோட டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாத்துலேயும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் நிறையா நேரங்கள் அரசாங்கத்தோட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக வர முடியாமல் டெக்னிக்கலாக வந்து அது வந்து ட்ராப் ஆகி அது ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இந்த நம்ம இங்கே இருக்கிற மக்கள் அனைவரும் அரசாங்கத்தோட முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டை நம்ம வந்து கரெக்டாக அனைத்து தகவல்களையும் ஒருங்கிணைத்து உள்ளடக்கி அதை வந்து சிறப்பாக வச்சுக்கணும். அது வந்து நீங்கள் பேங்க்குக்கு போகணும்னு கூட அவசியம் இல்லை, நம்ம வந்து ஆன்லைன்லேயே பண்ணலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு பேங்கிங் கரஸ்பாண்டன்ட் அப்படின்ட்டு உங்கள் வீடுகளுக்கு வருவாங்க, அந்த நபர்கள் மூலியமாக பண்ணலாம். அப்புறம் வந்து உங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி காலம் மாதிரி பேங்க்லாம் வந்து 10-15 ஊர்களுக்கு ஒரு பேங்க் இருக்கும். இல்லை பெரிய பேங்க்குக்கு போகணுன்னா நீங்கள் வந்து மாவட்டத்தோட தலைநகருக்கு வரணும், இல்லை சென்னைக்கோ போகணும். அப்படி இல்லை, இப்போ எல்லா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான அனைத்து ஊர்கள்லையும் அனைத்து பஞ்சாயத்துகள்லையும் ஏதாவது ஒரு பேங்க்காவது கண்டிப்பாக இருக்கும். அதுதான் நம்ம இந்திய நாட்டோட ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். ஸோ இந்த அச்சீவ்மெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து PM Jan Dhan Yojana அப்படின்னு ஒரு திட்டம் வந்து தொடங்கினாங்க. அந்த ஜன்தன் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தோட நோக்கம் என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் குடிமகளும் எப்படி வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஆதார் அப்படிங்கிறது அவங்களோட அடையாளமோ, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வங்கி கணக்கு என்பது அவர்களோட அடிப்படை உரிமை, அவர்களுடைய அடையாளம். இதை வந்து நம்ம அனைவரும் வந்து வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ இந்த திட்டத்துல மூலியமா யார் யாரெல்லாம் வயசானவங்க நிறைய பேர் வந்து முதியோர் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கீங்களா? எத்தனை பேர் முதியோர் உதவித்தொகை வாங்குறீங்க? 1000 ரூபாய் எவ்வளவு பேருக்கு வருது?
எல்லாருக்கும் வருது.
ஓகே, வராதவங்களுக்கும் இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் கேம்ப் நடத்திட்டு இருக்கிறோம். அந்த கேம்ப்ல இப்போ திருக்கண்டலம்ல என்னைக்கு கேம்ப்புங்கிற டீட்டெயிலும் சொல்லுவோம். வந்து விண்ணப்பிச்சீங்கன்னா உங்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வர்றதுக்கான தகுதி இருக்கிற எல்லா நபர்களுக்கும் கொடுக்கறதுக்கு தான் நம்முடைய புது ஸ்கீம் வந்து இப்போ தொடங்க போகுது. நம்ம இப்போ பெரிய பாளையத்துலாம் நடத்திட்டு இருக்கோம், திருக்கண்டத்துலையும் விரைவில் நடத்துவோம். அந்த கேம்பை தவறாம மகளிர் வந்து முக்கியமாக மகளிர் உரிமை தொகை, ஸோ மகளிர் அனைவரும் சென்று உங்களோட டீட்டெயில்ஸ் வராதவங்க எல்லாரும் அங்கே போய் உங்களோட தகவல்களை கொடுக்கணும். இதில் என்னன்னா சில பேருக்கு வந்து தகுதி அப்படின்னு சில வரைமுறைகள் இருக்கு, அதனால மட்டும்தான் சில பேருக்கு வராமல் இருக்கும். ஸோ அதாவது வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏன் நான் இதை கேட்டேன் அப்படின்னா, வந்துட்டு இருக்கிற நபர்கள் இந்த தொகை வந்து மாதம் மாதம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை கிளியராக வச்சுக்கணும். பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் உங்களோட பக்கத்தில் இருக்கிற பேங்க் மேனேஜரை போய் பாருங்கள், இல்லை பேங்க்கில் இருக்க ஸ்டாஃப்ஸை போய் பார்த்து என் அக்கௌண்ட் கரெக்டாக இருக்கா, இதில் ஏதாவது நான் வந்து இந்த eKYC norms apply பண்ணணுமா, இல்லை நான் வந்து வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கா, ஆதார் லிங்க் பண்ண வேண்டியது இருக்கா, இந்த தகவல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செஞ்சுக்கணும். அதற்காக தான் இன்னைக்கு உங்கள் ஊர்லேயே இந்த சிறப்பு முகாம் நடத்தியிருக்கிறாங்க. அந்த கவுண்டர்லலாம் போனீங்கன்னா அந்த eKYC நாம்ஸை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இது மேனேஜருக்கு மேலே இருக்கிற எல்லா அதிகாரிகளும் உங்களை வந்து நம்பி இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து ரிசர்வ் பேங்க் அப்படின்னு ஒன்று இருக்கு. ரிசர்வ் பேங்க்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரிசர்வ் பேங்க் அப்படிங்கிறது என்னன்னா,
எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். இந்த பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில் உள்ள அனைவருடைய வாழ்வாதாரத்தையும் மேல் நிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். This is what we call as an all-inclusive development, and it is our shared goal. இந்திய அரசாங்கம் மற்றும் ரிசர்வ் வங்கி இதற்கான பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருப்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இதன் ஒரு பகுதியாக எல்லோருக்கும் வங்கி கணக்கு என்ற ஒரு திட்டத்தை நமது வங்கிகள் ஒரு பெரிய அளவில் செயல்படுத்தியது உங்கள் எல்லோருக்கும் நினைவிருக்கும். சமுதாயத்தில் எல்லோரும் முன்னேற்றம் அடைய வேண்டும், பொருளாதார வளர்ச்சியின் பயன் எல்லோரையும் சென்று அடைய வேண்டும் என்பதற்காக 2014 மற்றும் 15ஆம் ஆண்டு நாம் ஜனதன் கணக்குகளை வங்கியில் ஆரம்பித்தோம். அதே சமயத்தில் எனது ஆதார் எனது அடையாளம் என்று நாம் எல்லோரும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு நம் அனைவருக்கும் ஆதார் அட்டையும் கிடைத்தது. இன்னொரு பக்கம் கைபோன் வசதி, மொபைல் போன் நம்ம எல்லோரிடம் வந்து சேர்ந்தது. இந்த மூன்றும் சேர்ந்து, அதாவது ஜன்தன், ஆதார், மொபைல் போன், இது வந்து நம்ம ஜாம் ட்ரினிட்டி அப்படின்னு சொன்னோம். அப்ப அது ஒரு பெரிய மாற்றம் நம்ம எல்லாருடைய வாழ்விலையும் கொண்டு வந்தது அல்லவா? அது இந்த நாட்டில் ஒரு டிஜிட்டல் புரட்சியையே ஏற்படுத்தியது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு விரைவு கட்டண சேவை, ஃபாஸ்ட் பேமெண்ட் சிஸ்டம், UPI, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு விரைவு கட்டண சேவை என்று நம் நாட்டில் கோலோச்சி கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான பண பரிமாற்றம் UPI மூலமாக எல்லோரையும் அடைந்து பயன் கொடுத்து கொண்டிருக்கிறது. கட்டண செயலி மற்றும் வங்கி கைபேசி செயலிகள், payment apps and banking apps, banking mobile apps, வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நிறைய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது.
இந்த வங்கி கணக்குகளை பாதுகாப்பான வகையில் நடத்தி செல்வதற்காக சில விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி வகுக்கிறது. அந்த KYC எப்போதும் சரியாக நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது அதை புதுப்பிக்க வேண்டும் என்பது ஒரு விதியாக வகுக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் 10 வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த KYC ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு வங்கி கணக்குகள் சீர்படுத்தப்பட வேண்டும் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. நான் முன்பே சொன்னபடி 2014ஆம் வருடத்தில் நாம் பெரிய அளவில் ஆரம்பித்த எல்லோருக்கும் வங்கி கணக்கு என்கிற திட்டத்தினால் இன்று 55 கோடி பேர் ஜனதன் கணக்குகளை வைத்திருக்கிறார்கள். இதில் இப்போது ஒரு 10 கோடி பேருக்கான KYC இந்த வருடம் புதுப்பிக்க வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இந்த 10 கோடி கணக்குகள் ஆரம்பித்து 10 வருடங்கள் முடிந்துவிட்டன. இந்த 10 கோடி பேரும் வங்கி கிளைகளுக்கு சென்று தங்களுடைய KYC புதுப்பிக்க வேண்டும் என்றால் அது உங்களுக்கெல்லாம் சிரமத்தை கொடுக்கலாம். எனவே இந்திய அரசாங்கமும் இந்திய ரிசர்வ் வங்கியும் இணைந்து இந்த முகாம்களை ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலும் நடத்த வங்கிகளை கேட்டுக்கொண்டது. இங்கே இந்தியன் வங்கி செய்திருப்பதை போல நாடு முழுவதும் எல்லா பொதுத்துறை வங்கிகளும் இது மாதிரியான முகாம்களை ஒரு திருவிழா போல, ஆடி மாசம்னா திருவிழா நமக்கு எல்லாம் தெரியும், அந்த மாதிரி ஒரு திருவிழா போல ஒவ்வொரு கிராமத்திலையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முன்னாடியே சொன்ன மாதிரி ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் இந்த முகாம்கள் நடத்தப்படும். இதை வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவரும் மிகவும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே நேரத்தில் இங்கே உள்ள இந்தியன் வங்கி மற்றும் அனைத்து வங்கிகள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள அனைத்து வங்கி அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்து மிக்க நன்றி என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் கேட்கலாம், இந்த KYC விதிமுறைகள் சாதாரண குடிமக்களான எங்களுக்கு எவ்விதம் பயனளிக்கும்? அவை மற்றொரு அதிகாரத்துவ தேவையா, அபிஷியல் ரிக்குவயர்மெண்ட், எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? அல்லது அது உண்மையிலேயே நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு நன்மைகளை தருகின்றனவா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க மனசுல எல்லாம் வரலாம். KYC உங்கள் கணக்குகளை ஒரு பாதுகாப்பு கவசமாக, KYC உங்கள் கணக்குகளுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சியர் ஐயா கூட சொன்னார் உங்களுக்கு.
உண்மையான தகவல்களை வழங்குவதன் மூலம் நீங்கள் வங்கியுடன் ஒரு நம்பகமான உறவை உருவாக்குகிறீர்கள். என் சக குடிமக்கள் அனைவருக்கும் KYC விதிமுறைகள் ஒரு வழக்கமான, சில நேரங்களில் சிரமமான பணியாக தோன்றலாம். ஆனால் ஆழமாக பார்த்தால் அவை நம் ஒவ்வொருவருக்கும் பயனளிக்கும் ஒரு உறுதியான பாதுகாப்பு வலையை பின்னுகின்றன. குற்றங்களிலிருந்து நம்மை பாதுகாத்தல், சலுகைகளுக்கு தடையின்றி அணுகலை உறுதி செய்தல், காகித வேலைகளை குறைத்தல் மற்றும் இன்றைய வேகமாக நகரும் நிதி சூழலில் நம்பிக்கையுடன் பங்கேற்க சரியான KYC உதவுகிறது. இந்த விதிமுறைகளை ஒரு சுமையாக கருதாமல் வெளிப்படையான, அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் பாதுகாப்பான வளர்ச்சி, transparent, all inclusive and safe growth. நிதி திட்டமிடல் எவ்வாறு மக்களுக்கு ஒரு கேடயமாக பயன்படுகிறது என்பதை உங்களுக்கு நான் ஒரு திருக்குறள் மூலமாக விளக்க முயற்சி செய்கிறேன். திருக்குறள் தெரியும் நமக்கு, நம்ம லைஃபுக்கு தேவைப்படுற எல்லா விஷயங்களும் திருக்குறள்ல இருக்கு. இந்த ஒரு குறள் உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். குறள் 478. ஆகாறு அளவெட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் பொருட்பால்ல. ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, வருமானம் குறைவாக இருந்தாலும் செலவுகள் அல்லது நட்டங்கள் அதை விட அதிகமாக இல்லாத வரையில் எந்த தீங்கும் இல்லை. வருமானம் நமக்கு லிமிட்டடா இருக்கலாம், வருமானம் குறைவாக இருக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை. ஆனா நாம பண்ற செலவு, நம்ம பண்ற காரியங்களால் நமக்கு வர நட்டங்கள் அதை விட கம்மியா இருக்கும். அப்பதான் நம்ம சேமிக்க முடியும். அது திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றார், ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை அப்படின்னு சொல்றார். வரலாற்றில் முன்பு எப்போதும் இல்லாததை விட இன்று நமது நிதி திட்டமிடல், ஃபைனான்சியல் பிளானிங் சொல்றோம் இல்லையா, நிதி திட்டமிடல் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. உங்கள் எதிர்கால மகிழ்ச்சிக்கு சரியான நிதி திட்டமிடல் நமது நிதி ஆதாரங்களை நமது செலவுகளுடன் நிர்வகிக்க, எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க, சேமிப்பை உருவாக்கவும் மற்றும் பிற நிதி நோக்கங்களான ஃபைனான்சியல் கோல்ஸ் சொல்றோம் இல்லையா, பிற நிதி நோக்கங்களான வீடு வாங்குதல், மற்றும் குழந்தைகளின் கல்வி செலவு, அந்த நாடகத்தில் சொன்னாங்க இல்லையா, குழந்தைகளின் கல்வி செலவு போன்றவற்றை நிர்வகிக்கவும் நிதி திட்டமிடல் உதவுகிறது. எனவே நீங்களும் உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தின் கனவுகளை அடைய உதவும் வகையில் உங்கள் நிதியை கவனமாக திட்டமிடுமாறு நான் ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முகாம்களின் ஒரு பகுதியாக வங்கிகள் ஏற்கனவே உள்ள பிரதான் மந்திரி ஜனதன் திட்டம் மற்றும் பிற வங்கி கணக்குகளின் KYC மறுசீரமைப்பை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் வங்கி சேவை இல்லாதவர்களுக்கு புதிய PMJDY கணக்குகளை தொடங்குவதுடன் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் மக்களை சேர்க்கின்றன. அதாவது PMJJBY, PMSBY, APY இந்த ஸ்கீம்களுக்கும் நாம மக்களை சேர்க்கிறாங்க இந்த கேம்பில். அந்த நாடகத்தில் சொன்ன மாதிரி இந்த முகாம்களை வாடிக்கையாளர்களுக்கு தங்கள் குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த நடவடிக்கைகள் உங்கள் சமூக பாதுகாப்பு, ஓய்வூதியம், உதவித் தொகைகள் அல்லது மானியங்கள் என எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து பலன்களை பெறுவதை உறுதி செய்கின்றன. இந்திய ரிசர்வ் வங்கியும் இந்திய அரசும் இந்த முகாம்களின் முன்னேற்றத்தை மிகுந்த அக்கறையுடன் கண்காணித்து வருகின்றன. நாடு தழுவிய பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இதுவரை 1.6 லட்சத்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் நடத்தப்பட்டு 31 லட்சத்திற்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் மறு KYC-யின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வங்கிகளின் ஒத்துழைப்புடன் வரும் நாட்களில் பிரச்சாரம் துரித வேகத்தை எட்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதன் மூலம் நாம் நம்முடைய கனவான விக்சித் பாரத் 2047 2047க்குள் இந்தியா ஒரு வளர்ந்த மற்றும் வல்லரசு நாடு என்ற இலக்கை அடைய உதவும். நான் என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக்கொண்டு மிக சிறப்பாக இந்த முகாமை நடத்த உதவிய எல்லோருக்கும் நன்றி மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்து தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.